வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாத்துக்கும் அந்த அம்மன் அருள் கிடைக்கட்டும். இன்றைக்கி சமையல் வந்து வாழைப்பூ வடை செஞ்சு இன்றைக்கி மிளகு ரசம் வச்சு சாப்பிட போகிறோம். வாழைப்பூவில் வந்து இந்த சிகப்பு தோலை வந்து நம்ம உரித்து எடுத்துகிட்டு இந்த வாழைப்பூ வந்து இப்படி எடுத்துக்கிறணுங்க. பாருங்கள், இந்த சிகப்பு தோலை இப்படி உரித்து நீக்கி எடுத்துடணும். எடுத்தோம்னா உள்ள பூ இருக்கும். இந்த பூவை மட்டும் நம்ம எடுத்துக்கிருவோம். உரிச்சாச்சு. இந்த பூவில் வந்து வெள்ளட்டின்னு இருக்குது பாருங்க. இது வந்து நார் மாதிரியே இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நறுக்கி போடும்போது இந்த பாருங்க பிச்சி பூ மொட்டு மாதிரி இருக்குது, இப்படி நீளமாக இருக்கும். இதை ரெண்டையும் நம்ம எடுத்துட்டு தான் இந்த பூவை போடணும். இல்லாட்டா நம்ம சாப்பிடும்போது நறுச்சு நறுச்சுன்னு சொல்லுங்க. அதனால தான் இதை ரெண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம எல்லா வாழைப்பூவில் உள்ள நாரையும் எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வெந்நி தண்ணியில் உப்பு மஞ்சள் போட்டு அதில் தண்ணியில் அலசி எடுத்துக்கிடுவோம். நம்மளுக்கு சமையலுக்கு வந்து முக்கியமாக விறகு தாங்க தேவை. எங்கள் வீட்டுக்காரவங்க விறகு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வாழைப்பூ வடைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பான் சிஸ்டர் பக்கத்தில் உட்காந்துருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரில் பாருங்கள், மழை மூசாந்துக்கிட்டு மழை தூவிக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த தூவுற மழை இன்னும் கொஞ்சம் உரமாக பேஞ்சா கூட மழை தண்ணி சேகரிச்சுக்கிருவோம். இப்போ வாழைப்பூவை ஃபுல்லாக நம்ம பொடுசு பொடுசாக நறுக்கிக்கிருவோம். நறுக்கிட்டு நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு அப்படியே அலசி எடுத்துக்கிருவோம் வாழைப்பூவை. தண்ணியை ஊற்றிக்கிருவோம் வாழைப்பூவில். ஏண்டா நம்ம நறுக்கும் போதே அது கருப்படிக்கும் தண்ணியில் போடாமல் இருந்தால். இந்த மஞ்சள் பொடியும் போட்டுக்கிருவோம். இப்போ அப்படியே நறுக்கி போடுவோம். இப்போ வெந்நியும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். அலசிட்டு இன்னொரு தண்ணி வச்சு அலசி எடுத்துட்டு நம்ம வெங்காயம் மிளகாய் மல்லித்தழையெல்லாம் நறுக்கி எடுத்துக்கிருவோம். அப்புறம் அம்மியில் பாசி பருப்புண்டாலும் சரி, துவரம் துவரம் பருப்புண்டாலும் சரி, கடலை பருப்புண்டாலும் சரி, ரெண்டையும் கொஞ்சம் நேரம் ஊற போட்டிங்கன்னா ஊறிடும். நம்ம அரைச்சி இந்த வடைக்கு நம்ம சேர்த்துக்கிருவோங்க. இப்போ நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
பாருங்கள், அப்போ தான் அந்த தொகைப்புலாம் நல்லா போயிடும். பாருங்கள், இப்போ மிளகு ரசத்துக்கு சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், தக்காளி அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ பச்சை மிளகாய் நச்சு எடுத்துக்கிருவோம். இலையை நச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ ரெண்டு தக்காளி வச்சுக்கிருவோம் புளிப்புக்கு. ரசத்துக்கு அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வடைக்கு வத்தல் அரைச்சிக்கிருவோம். வச்சுக்கிருவோம். பெருஞ்சீரகம் வேண்டாலும் வச்சு அரைச்சிக்கிறலாம்.
இப்போ துவரம் பருப்பை ஊற வச்சுருக்கேன், அரைச்சி எடுத்துக்கிடுவோம். வந்து நம்ம அடுப்பில் கடாய் வச்சாச்சு, எண்ணெய் சூடேறிட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் கடுகு சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்கு. நம்ம அம்மியில் அரைச்ச மிளகு, சீரகம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சோம். இப்போ இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. மஞ்சள் பொடி, புளியை கரைச்சதில் புளி தண்ணியோடு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ தாளிச்சிட்டு நம்ம புளி தண்ணியை அப்படியே தூக்கி ஊற்றிடுவோங்க. ரசத்துக்கு நச்சோம் அம்மியில் அந்த பூண்டை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு ரசத்துக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ரசத்துக்கு தாளித்து ரசம் கூட்டியாச்சு. அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். ரசத்தை கொதிக்க விட்டுறக்கூடாது. முறைக்கூடி வரையும் அப்படியே இறக்கிற வேண்டியதாங்க. இறக்கிட்டு நம்ம வாழைப்பூ வடையை நம்ம சுட்டு எடுத்துக்கிடுவோம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை, வெங்காயம், மல்லித்தழை சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கிருவோம். நம்ம அம்மியில் அரைச்ச துவரம்பருப்பு, சீரகம், வத்தல், கொஞ்சம் பொடி சீரகத்தை கசக்கி போட்டுக்கிருவோம். பருப்பு அரைக்கும் போதே பொடி சீரகத்தையும் அரைச்சாச்சு. நீங்கள் பெருஞ்சீரகம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கிறலாம். இப்போ பிணைஞ்சி எடுத்துக்கிருவோம். கடலை மாவு சேர்த்துக்கிருவோம்.
இப்போ வாழைப்பூ வடை ரெடியாகிருச்சுங்க. இன்றைக்கி நல்லா மிளகு சீரகம்லாம் அம்மியிலேயே வச்சு நல்லா நச்சு இன்றைக்கி ரசம் வச்சு இன்றைக்கி வாழைப்பூ வடை. இந்த வாழைப்பூ வந்து நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. கல்லடைப்பு, நுரையீரலுக்கு இதெல்லாம் தேவையாகும்னு சொல்கிறாங்க. இந்த வாழைப்பூவில் வந்து எவ்வளோ ஒரு நன்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாழைப்பூவை வாரத்தில் ஒரு முறை நம்ம கூட்டோ பொரியலோ இப்படி வடையோ ஏதாவது வாரத்தில் ஒரு முறை வாழைப்பூவை வந்து சேர்த்துக்கலாம். அதேமாதிரி வாழைத்தண்டையும் சாறு எடுத்துக்கலாம், அதையும் பொரியல் பண்ணி சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இன்றைக்கி ரசம் வச்சு நல்லா வாழைப்பூ வடை நல்லா கம கமன்னு வாசம் வருது. சுட ரசத்துக்கும் வடைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் வாழைப்பூ வடை. நம்ம ரசம் சாப்பாட்டுக்கும் வாழைப்பூ வடைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா சூப்பராக இருக்குதுங்க. உப்பு உரப்பு காரம்லாம் செம்ம டேஸ்ட்டு. வடை இங்கே பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வாழைப்பூலாம் சரியான டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தில் நல்லா வாழைப்பூவை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா வடையோ பொரியலோ வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சத்தானது. நல்லா அந்த வாழைப்பூ வடைக்கு வந்து கடலைப்பருப்பு இருந்தாலும் சரி, ப இது துவரம் பருப்பு இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் எடுத்து நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி சீரகம், வத்தல், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வெங்காயம், மல்லித்தழை, காயப்பொடி கூட சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கலாம், சேர்க்காவிட்டா விட்டுலாம். நல்லா வடையை தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா இப்படி வடை மாதிரி வந்துருங்க. நம்ம கடையில் எப்படி வாங்கி சாப்பிட்றோமோ மொறு மொறுன்னு அப்படி இருக்குங்க. வாழைப்பூ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் குடும்பத்தோடு சமைச்சு சாப்பிடுங்க சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.